மோகம் நீங்க இப்பாடலை பாடவும். அரணம் பொருள் என்றருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரண் அன்றழிய முனைந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார்
மரணம் பிறவி.
இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. இப்பாடலின் பொருள்: பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றினால் கட்டப்பட்ட கோட்டைகளே, மெய்யான செல்வமென எண்ணிய மூன்று அசுரர்களின் வலிமையும் அற்றுப்போகுமாறு செய்த சிவபிரானும் திருமாலும் கூட உன் திருவடியை சரணடைந்தோம் என்று வந்து நின்று வணங்கக்கூடிய நிலையில் உள்ள தலைவியான அபிராமி தாயே, அடியவர்கள் இறப்பு பிறப்பு ஆகிய இரண்டினாலும் ஒரு நாளும் துன்பமடைய மாட்டார்கள். மோகம் நீங்க இப்பாடலை பாடவும்.